ஒரு வருட தீபாவளி திருவிழாவின் மாலை நேரம். அப்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, கிட்டு வீட்லேயும் பிட்டு வீட்லேயும் ஒரு படத்துக்கு போகலான்னு முடிவெடுக்கிறாங்க. தியேட்டரில் போய் பார்த்தா தியேட்டரில் அவ்வளோ ஒரு கூட்டம். ஏன்னா அந்த படம் வந்து பயங்கரமான ஹிட்டு, கூட்டம் வந்து நிரம்பி வழியுது. அப்போ வந்து கிட்டுவோட அப்பா என்ன பண்ணுறாங்க, போய் டிக்கெட் வாங்கிட்டு வரலான்னு போய் வாங்கிட்டு வராங்க. ஸோ டிக்கெட் வந்துருச்சு, டிக்கெட் கிடச்சிருச்சு. ஆனால் தனித்தனியாக உட்கார்ற மாதிரி சீட்டு சீட்டு அமைப்பு இருந்தது. அப்போ வந்து ரெண்டு சீட்டு வந்து பக்கத்து பக்கத்தில் இருந்தது. கிட்டுவும் பிட்டுவும் என்ன முடிவு பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்துக்கலான்னு. அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டா படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜாலியாக எல்லா படத்தை பார்த்துட்டு கிண்டல் அடிச்சுட்டு பாட்டுக்கு வந்து பாட்டு பாடிட்டு, ஸோ வந்து சந்தோஷமாக ஏதோ பேசிட்டு கிண்டல் அடிச்சுட்டு அப்படியே படம் போயிட்டே இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஃபஸ்ட் ஹாஃப் முடியுது. முடிஞ்சோடனே அவங்க அப்பா போய், கிட்டுவோட அப்பா போய் ஒரு பாப்கார்ன் டப்பா வாங்கிட்டு வர்றாரு. அவ்வளோதான் ஆரம்பிச்சது. ஸோ பாப்கார்ன் டப்பா ஒன்றே ஒன்று கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ ஒன்று கொடுத்தோன்னே என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் மாறி மாறி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் அது அதிகமாக சாப்பிட, இன்னொருத்தர் அதிகமாக சாப்பிட, மாறி மாறி சாப்பிட்டு கடைசியில் இது எனக்கு அது உனக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க தேட்டரில். கொஞ்ச நேரம் அமைதியாக போன சண்டை ரொம்ப அதிகமாக போக போக இவங்க அவங்கள உதைக்க, அவ இவளை உதைக்க, ஸோ மாறி மாறி ரெண்டு பேரும் சண்டை போட்டு அங்கே பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் என்னடா அப்படி இப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயத்தில் படத்தோட கிளைமேக்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. படத்தோட கிளைமேக்ஸில் பயங்கரமான ஒரு சண்டை காட்சி நடந்துட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி முடியை பிடிச்சி இழுக்கிறது, கையை பிடிச்சி இது பண்ணுறது, கிள்றது இப்படின்னு பாப்கார்னுக்கு சண்டை போட்டு அடியில் இருக்கிற எல்லாத்தையும் கொட்டி பாப்கார்ன் காலி. அதுக்கு மேலே சண்டையும் முத்தி போயிடுச்சு. படம் முடிஞ்சது. தியேட்டரில் வந்து எண்ட் கார்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே வந்து பார்த்தா கையெல்லாம் எரியுது கிட்டுக்கு. என்னன்னு கையில் பார்த்தா பிட்டு பொறாண்டி க கிட்டுவோட கையெல்லாம் வந்து ரத்தமாக இருக்குது, லைட் லைட்டாக. அதே வந்து கிட்டுக்கு என்னாச்சு, அவள் தலைமுடியை பிடுங்கி ஆட்டினதில் தலைமுடியெல்லாம் குத்திட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க, அடுத்த தடவை ரெண்டு பேருக்கு தனித்தனியாக பாப்கார்ன் வாங்கணும்னு.